எனக்கு இது நிகிதான்ற ஒரு லேடியை எனக்கு இருபத்தோரு ஆண்டுகளுக்கு முன்னாலே தெரியும்.
நீ யாரா?
நான் தான் அவளை தொட்டு தாலி கட்டின ஒன்னாவது புருஷன்.
இவன் எப்ப?
இவங்க மூணு பேருக்கும் முன்னாடி.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
நிகிதாவால் ஏமாற்றப்பட்டவர்களில் பிரபலமான நபர்.
நான் அப்போ நான் சின்ன ஆளு, இந்த அளவுக்கு கிடையாது.
இவெல்லாம் ஊருக்குள்ள அனாமுத்து அட்ரஸ் இல்லாத பையன்.
திருமாறன் அவர்கள் நம்மிடம் இருக்கார், அவரிடம் பேசுவோம்.
செல்லம் ராஜா புஷ்பா புருஷனாமா நீ?
நிகிதா புகார் கொடுத்ததன் அடிப்படையில் தான் விசாரணை மேற்கொண்டு தற்போது ajithkumar வந்து மரணம் அடைந்திருக்கிறார். இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்த யாருக்கிட்டயாச்சும் சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உங்ககிட்டயே சொல்றேன், உட்கார்.
நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஒம்போதில் மாஸ்டர் மகாலில் என்னுடைய மேரேஜ் ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா விஐபி வந்தாங்க.
ஊரோ உறங்கிருச்சு, நாம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு.
பால் பழம் சாப்பிட போன இடத்துல மாயமாயிட்டாங்க.
வெடிச்சது பஞ்சு மட்டும் இல்ல, அந்த கிளியோட கு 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 குட்டி நெஞ்சுந்தான்.
ஒரே நாளில் என் வாழ்க்கையை முடிகிற அளவுக்கு அந்த அம்மா பண்ணிக்கிட்டாங்க.
உன்னைய துள்ளி விளையாடுற புள்ளிமானா நினைச்சடி, ஆனா நீ என்னைய தண்ணியை தெளிச்சு விட்டு ஆனா நினைச்சு நல்ல சந்தோஷத்துல உழுப்புற நேரம் பார்த்து வெட்டிட்டு போறியடி.
அவங்க செய்த திருமண மோசடியில நானும் பாதிக்கப்பட்டவன்.
சும்மா இருடா, தெரியாதீங்க.
என்ன அவங்க அப்பயே வந்து சத்தமெல்லாம் பேக் டோரில் வந்து பத்து லட்சம் வாங்கி தான் எனக்கு டைவர்ஸே கொடுத்தான்.
நீ ஏன் அப்படி அன்றவரோட?
இது புரோக்கர் மூலியமா போகக்கூடாதுன்றதுக்கு நம்மளே நிறைய அனுபவிச்சுட்டோம் அதில்.
மாப்பு வெச்சிட்டாலே ஆப்பு.
அதனால் வந்து தாலி கட்டுவா, ஓடி போயிடுவா.
ஏண்டி என்ன பிளாக்மெயில் பண்றியா? பிளாக்மெயில் பண்றியா? இங்க பாரு, மரியாதை இந்த டைவர்ஸ் பத்திர கையெழுத்து போட்டு அஞ்சோ பத்த தனி வாங்கிட்டு ஓடி போயிரு. மாமா மெத்த உள்ள போடா. டேய், ஐயோ நான் உனக்கு மாமாவா? எங்கடா போற? எங்கடா போற?
அவங்க வந்து திருமணம் செய்து எல்லாத்தையும் ஏமாத்தி தாலி கட்டிட்டு ஓடிட்டு வரதட்சணை கேஸு போட்டுட்டு
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா போல இருக்கு.
அவங்க வழக்கு தொடர்ந்து அந்த குடும்பத்தை அளவு அளவுலப்படுத்தி அவங்க பத்து லட்சம் இருபது லட்சம்ன்றது ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டாயிரத்தி நாலுல பெரிய காசு. அதெல்லாம் மிரட்டி பணம் வாங்கியிருக்காங்க. நிறைய இடத்துக்கு தெரியும்.
இது ரொம்ப பாவம்ப்பா.
ஒரு குடும்பத்தை இல்ல, நாலஞ்சு குடும்பத்தை சின்ன பண்ண பண்ண படுத்தினவங்க. இது எனக்கு முன்னாலே மூணு பேர் திருமணம்.
ஏம்மா, இந்த ஆளுக்கு நீ அஞ்சாவதா?
ஆமா.
அப்ப உனக்கு இந்த ஆளு எத்தனாவது?
ஏழாவது.
எங்க சுப்பிக்கிட்டு இருக்க? என்ன என்னையா, உன்னை விட ரெண்டு லீடிங். ஏழாவதா வாக்கப்பட்டு என்ன பத்தி பேசுற நீங்க?
நான் தைரியமா என்னைக்குமே நான் ஓப்பனா பேசக்கூடியவன், நான் சொல்றேன். மற்றவங்க யாரும் சொல்லலை. எனக்கு இந்த நிக்கிதான் தெரிஞ்சிருந்தா சொல்லியிருப்பேன். இந்த வழக்கே பொய்யான வழக்கா இருக்கும்.
சரி, வேட்டை விளையாடு கிளைமேக்ஸ்ல என்ன ஆகும்?
ஆனால் அன்னைக்கு இன்னைக்கு இருக்க ஹராஸ்மெண்ட் அன்னைக்கு இருந்துச்சு. நம்மட்டுக்கும் அரசியல் செல்வாக்கு எங்கள் அண்ணன் அட்வொகேட்டாக இருந்துமே எங்களால் சமாளிக்க முடியல.
நான் நினைச்சேன்னா உன்னை இப்பவே இந்த ஊரை விட்டு ஓட வைப்பேன் தெரியுமா?
ஆனா அதுக்கும் திருமானை வச்சு கும்மு கும்முன்னு கும்மி இருக்கிறாங்கன்னா அப்பயே அவங்களுக்கு ஒரு இன்ஃபுளுன்சர்
இருந்திருக்குது. ஆமா உண்மைதான்.
மந்திர லெவல காண்டாக்ட் வச்சிருக்க கெட்டிக்கார பயல் அது.
உங்களுக்கு ஒரு நாள் தான் திருமண வாழ்க்கை. எந்த இயர் சார் அது?
ரெண்டாயிரத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது.
அவள் பறந்து போனாளே,
கல்யாணம் நடந்தது உண்மை. அன்று இரவே பால் பழம் சாப்பிட போன அன்னைக்கே ஓடிட்டாங்க.
அட என்னப்பா சொல்ற? ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிருந்தீங்கன்னா முத வேலையா புஷ்பாவை நான் முடிச்சிருப்பேனப்பா.
என்னத்த?
அட பேசி முடிச்சிருப்பேன்னு சொல்ல வந்தேப்பா.
அன்னைக்கே இரவே ஓடிட்டாங்க. ஓடி பதினஞ்சு நாள்ல வரதட்சணை கேஸு என்னை மேடையிலே வச்சு ஹராஸ்மெண்ட் பண்ணாங்க. மேடையிலே வச்சு எனக்கு தா என்ன நகை கம்மியாக இருக்குன்னு கேட்டாங்க. அவர் இதை சொன்னார் இதை சொன்னார்னு சொல்லி இந்த பெட்டிஷன்லாம் படித்து பார்த்தீங்கன்னா சிரிச்சிருவீங்க.
என்னத்துக்கு நீ வெக்க பண்ணோம்? அவுத்து போட்டு நிக்கிறது உன் பிள்ளைங்களா இல்ல நானா? ஏய் உன் பிள்ளைங்கள உன் புருஷன் சேர்த்து அவுத்துருவேன்.
அவங்க வந்து ஒரு குடும்பமே ஒரு சீட்டிங் குடும்பம்.
ஃப்ராடு பயல, திருட்டு பேமானி.
அந்த குடும்பம் வந்து திருமண மோசடி பண்ணி ஒரு மூணு நாள் கல்யாணம் பண்ணி அவங்க யாரு கூடயும் வாழல, ஒரே நாள்ல ஓடி போனவங்க.
அழாதீங்க சார், அழாதீங்க.
இந்த அஜித்குமார் வழக்குல வந்து இந்த நகைன்றதே வந்து நடந்திருக்காதுன்றீங்க. நகை வந்து
அது நடக்க வாய்ப்பு இல்லைங்க. அப்படி நடக்க அந்த திருடெல்லாம் போயிருக்காதுங்க. நகையே வச்சிருக்காங்க, கேப் மாதிரி சிரிக்கீங்க அவங்க கிட்ட எதுவுமே இருக்காதுங்க.
ஆரம்பத்திலேயே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? சரி சரி வா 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 வா.
என்ன கழுதையை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறா?
இந்த நிலையில் பல்வேறு மோசடி குற்றச்சாட்டுக்கு உள்ளாகியுள்ள நிகிதா சமூக வலைதளங்களில் பாஜக ஆதரவாளராக தன்னை அடையாளப்படுத்தி வந்துள்ளார்.
மேலோட்டமான சங்கி, ஹார்ட்கோர் சங்கி.
ஆமா, ஹார்ட்கோர் சங்கி.
குறிப்பாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையுடன் இருக்கும் புகைப்படங்களை தனது சமூக வலைதள பக்கங்களில் அவர் பதிவிட்டுள்ளார்.
சார். ஐயோ ஒரு வேட்டி தான் குடியா.
மேலும் மூட நம்பிக்கைகளுக்கு ஆதரவான கருத்துக்களையும் அறிவியலுக்கு எதிரான பதிவுகளையும் தொடர்ந்து பதிவிட்டு வந்துள்ளார்.
தர்மத்துக்கு எதிரான தீய சக்தி நீ, மரியாதையா என் முன்னாடி இருந்து போயிடு.
அவங்களுடைய ஃபேஸ்புக் பக்கம் முழுக்கவே இப்போ இந்த முருகன் மாநாடு சமீபத்தில் நடந்து முடிஞ்சிருக்குது இல்ல, இந்த முருகன் மாநாட்டுக்கு இந்த அம்மா வந்து அவ்வளவு ப்ரமோஷனை அவங்களுடைய சோசியல் மீடியா பேஜில் வந்து செஞ்சு வச்சிருக்கிறாங்க.
நாளைக்கு நான் எம்எல்ஏ ஆவேன்.
நாளைக்கு எம்எல்ஏ பிரெக்னன்ட் ஆகாம இருந்தா சரி. போ.
யாருங்க?
பாஜக மாநாடு, முருகன் மாநாடு நடந்தது.
ஆமா,
அதுல வந்து அவருடைய பங்களிப்பு அதிகமா இருக்குது.
நிகிதாவோட பங்களிப்பு அதுல இருந்திருக்கிறதா ஒரு
அதை முழுக்க முழுக்க நாங்க தான் இருந்து நடத்தணும்.
முடிச்சிட்டானுங்களா?
நிகிதாவே இப்ப நீங்க சொல்ல போய் தான் எங்களுக்கே தெரியும்.
நடிப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆகுது, ஏறி வாய் மாதிரி.
பாஜகவில் வந்து ரவுடி, கஞ்சா கடத்துறவன், கொக்கைன் வந்து பயன்படுத்துறவன், இப்படி அனைத்து குற்றவாளிகளும் கொலையாளிகள் எல்லாருமே குவிந்திருக்கின்ற ஒரே கட்சி எதுனா பாஜக.
இப்பதான் பிஜேபி வாம பாயிட்டு இப்பதான் வாம பாய்.
அப்படி அந்த பாஜகவில் ஒரு அங்கமாகத்தான் இந்த அம்மையார் இருந்திருக்கிறாரு. அதனுடைய வெளிப்பாடு தான் இது எல்லாமே.
அண்ணா நான் ரொம்ப
பொம்பளைன்னு பாக்குறேன், மரியாதை கட்டுங்க.
அவங்க வந்து யார் யார் பதிவை வந்து ஷேர் பண்ணிருக்கிறாங்க, அண்ணாமலையினுடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிருக்கிறாங்க.
உன்னை நம்பி வரான்னா அவ எவ்வளவு பெரிய தத்தி முண்டமா இருப்பான்.
ஒரு இடத்துல உச்சகட்டமா போய் இந்த அம்மா வந்து என்ன சொல்றாங்கன்னா, பா ரஞ்சித்தை பத்தி ஒரு பதிவை, பென்ஸ் கார்லையும் மூணு கோடி ரூபாய் கார்லையும் தான் வந்து இறங்குறாங்க, படத்துல விளிம்பு நிலை மக்களை பற்றி காட்டும் நீங்க விளிம்பு நிலை வாழ்க்கையா வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ரஞ்சித் போட்டோவோட இருக்கிறது. அப்ப இந்த அம்மாவுக்குள் கொப்பளித்து கொண்டு இருக்கின்ற அந்த சாதி வெறி.
கவுண்டச்சி என்னென்ன வீட்டுக்குள்ள அடங்கி போய் ஓடி ஒளிஞ்சு நறுக்கி எறிஞ்சு போடுவேண்டி.
இந்த அம்மா வந்து விசாரிக்கிறப்ப இந்த அம்மா வந்து ஒரு முக்குலத்தோர் சாதியை சார்ந்தவர்கள்.
தலைவரே, அக்ரிகல்ச்சர் பண்ணிட்டு இருந்த பரம்பரை நம்ம. இன்னைக்கு அதே நிலத்துல ரியல் எஸ்டேட் பண்றோம்.
கரெக்ட்.
டெவலப்மெண்ட் ரொம்ப முக்கியம் தலைவரே. பாலிடிக்ஸ் இதெல்லாம் மஸ்ட்டுங்க.
இந்த அம்மாவால் ஏமாற்றப்பட்டவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களும் அதே சமூகத்தை சார்ந்தவர்கள் தான்.
என்ன இது? ஐயோ இவனா?
ஜாதி வெறியனுங்கெல்லாம் பதிவு போடுறானுங்க, இது வந்து எங்க ஜாதிடா, வீரத்தை பாருடா, எவ்வளவு பேரை ஏமாத்தி இருக்கிறா அப்படின்னு. இதுக்கெல்லாம் வெக்கப்படுங்கடா.
என்ன வெக்கம்?
இவனுங்களுக்கு யோசிச்சு பாருங்க, தான் ஜாதிக்காரன்ட்ட ஒரு கோடி ரூபாய் ஏமாத்தி இந்த அம்மா ஏழைகள் அவங்க எல்லாம் பாவம் ஏமாத்தி ஏப்பம் விட்டுருக்குது. அதை பத்தி இவனுக்கு கவலை இல்லை. இவனுக்கு வந்து ஏமாத்தினது எங்க ஜாதி தான்டா அப்படின்னு இவனுங்களுக்கு பெருமை இருக்குதுன்னா, இந்த அளவுக்கு இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு சாதி உணர்வு வந்து இருக்குது அப்படின்றத இது காட்டுது.
நமக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குதுல்ல.
ஒரு நிமிஷம் இதை மட்டும் பார்த்துட்டு போ, அப்பதான் என் மனசு குளுகுளுன்னு இருக்கா.
இயர்ஸ் ஆஃப் ட்ரீம் இல்ல
பா, நம்ம ஃபியூச்சர்ல வீடு கட்டுறப்போ பெரிய வீடா கட்டுறோம்.
கட்டுங்க கட்டுங்க, தாராளமா கட்டுங்க.
குறுக்க இந்த கௌசிக் கொண்ட
வாசல்ல ஒரு போர்டு, வாசுதேவன் அண்ட் ஃபேமிலி.
எப்படி சூப்பர்.
வாங்க வீட்டை நல்லா சுத்தி பாருங்க.
அப்படியே சூரியவம்ச படம் பார்த்த மாதிரியே இருக்குப்பா.
அரே ருக்கோ ஜரா, சபர் கரோ.
ஒரு ஏழு லட்சம் ரூபாய் சேர்த்து வச்சிருக்கேன்.
வெறும் ஏழரை லட்சமா? வீடு கட்டுற பொருளுக்கு ஜிஎஸ்டி எவ்வளவுன்னு சொல்றேன், அப்புறம் முடிவெடுங்க. பெயிண்ட்டுக்கு பதினெட்டு பர்சன்ட், ஸ்டீல் கம்பிக்கு பதினெட்டு பர்சன்ட், கரண்ட் வயருக்கு பதினெட்டு பர்சன்ட், கண்ணாடிக்கு பதினெட்டு பர்சன்ட், குழாய் பைப்புக்கு பதினெட்டு பர்சன்ட், செங்கலுக்கு பன்னெண்டு பர்சன்ட், சிமெண்ட்டுக்கு இருபத்தெட்டு பர்சன்ட். வீடு கட்ட நீங்க நினைச்சா மட்டும் நடந்துருமா? நான் எதுக்கு இருக்கேன்? நடுத்தர வர்க்கம் கனவு மட்டும்தான் காணணும், வீடெல்லாம் கட்ட விட மாட்டோம்.
அந்த எண்ணத்தை குழி தோண்டி புதைச்சிடுற.
இந்த ஐசோஸ்ல இருந்துட்டு அந்த ஐஸ்வர்யாய்க்கு ஆசைப்பட்ட தப்பு தானே?
மகா தப்பு. ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம். படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.